தமிழக ஆளுநர் rnravi பதவி ராஜினாமா. சற்று முன் ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. ஆளுநர்களின் அதிகாரம் தொடர்பான தீர்ப்பு குறித்து ஜனாதிபதி வழியாக மத்திய அரசு விளக்கம் கேட்டிருந்த நிலையில் இது தொடர்பான வழக்கை வரும் 22ஆம் தேதி உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு விசாரிக்கிறது. மசோதா மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு காலக்கெடுவை உச்சநீதிமன்றம் நிர்ணயித்து இருந்தது. சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது ஆளுநர் மற்றும் ஜனாதிபதி முடிவு எடுக்க கால நிர்ணயம் செய்து உச்சநீதிமன்றம் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி அதிரடி தீர்ப்பினை அளித்திருந்தது. தமிழக ஆளுநர் rnravi மசோதாக்களை கிடப்பில் போட்டது தொடர்பாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் இந்த அதிரடி தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க ஆளுநருக்கு 1 மாதம் வரையும் ஜனாதிபதிக்கு 3 மாதம் வரையும் கால நிர்ணயம் செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவு தொடர்பான ஜனாதிபதி திரௌபதி முர்மு விளக்கம் கேட்டிருந்தார். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க கால நிர்ணயம் செய்த விவகாரத்தில் 14 கேள்விகள் கேட்டு கூடுதல் விளக்கத்தை கோரியிருந்தார். மேலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 200வது பிரிவின்படி மாநில ஆளுநரிடம் ஒரு சட்ட மசோதா சமர்ப்பிக்கப்படும் போது அவருக்கு சட்ட ரீதியான வாய்ப்புகள் என்னென்ன என்றும் கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. மேலும் அந்த கேள்விகளை தொடர்ந்து பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்த நிலையில் உச்சநீதிமன்றத்திற்கு கேள்வி எழுப்பி ஜனாதிபதி கடிதம் எழுதியிருந்தார். இது தொடர்பாக பதிலளிக்க 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வும் அமைக்கப்பட்டது. தலைமை நீதிபதி BR Gavai, நீதிபதிகள் விக்ரம்நாத், நரசிம்ஹா, அப்துல் சத்கார் ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். இதனையடுத்து நேற்றைய முந்தைய தினம் இந்த விவகாரம் உச்சநீதிமன்றத்தில் வழக்காக பதிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்தோ நேற்றைய தினம் இந்த வழக்கு எப்போது விசாரணைக்கு வரும் என பட்டியலிடப்பட்டுள்ளது. இதன்படி இந்த வழக்கு வரும் 22ஆம் தேதி விசாரணைக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். நாடு முழுவதும் மிகவும் முக்கியத்துவம் பெற்ற வழக்கில் விசாரணை வரும் 22ஆம் தேதி 10:30 மணியளவில் நடைபெற இருக்கிறது. அன்றைய தினம் இந்த வழக்கு தொடர்பாக எந்தெந்த மாநிலங்களிடம் விளக்கம் கேட்க வேண்டும் என்பது உள்ளிட்ட முடிவுகள் எடுக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறதாம். பல்வேறு மாநிலங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி அவர்களின் கருத்து கோரப்படும் வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்ட ஜனாதிபதி அவர்களோ கூடிய விரைவில் இன்னும் 2 நாட்களில் ஆளுநர் rnravi அவர்களுக்கும் முடிவு கட்டிவிடுவார் என்றும், அது மட்டுமல்லாமல் ஜனாதிபதிக்கே இது பேராபத்தாகவும் முடியும் என்றும் அவரது பதவிக்கே ஆபத்து நேரிட வாய்ப்பிருக்கிறது என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதனை அடிப்படையாக கொண்டு தற்போது ஜனாதிபதி அவர்கள் தமிழக ஆளுநர் rn ரவியை மாற்ற முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆகையால் தமிழக ஆளுநர் rnravi அவர்கள் தமிழகத்தை விட்டு இன்னும் ஓரிரண்டு நாட்களில் கிளம்பி விடுவார் என்றும், மேலும் அவரின் பதவி உடனடியாக பறிக்கப்பட இருப்பது உண்மைதான் என்றும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தமிழக ஆளுங்கட்சியாக இருக்கும் திமுகவிற்கும் ஆளுநர் rn ரவிக்கும் இடையேயான பனிப்போரானது ஒரு வழியாக முடிவுக்கு வர இருக்கிறது என்றே சொல்லலாம்.